அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 17ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போது ஜனவரி 18ஆம் தேதி வந்து நம்ம சேனல்லேருந்து அதாவது குரூப் 2, குரூப் 2A, group 4 படிக்கிறவங்களுக்காக GK test பேட்சை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் history, polity, unit 5, unit 6 இந்த மாதிரி யூனிட் 2, யூனிட் 3 இதெல்லாமே ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இதை பற்றி இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் உள்ள வீடியோ ஆல்ரெடி யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் செக் பண்ணலன்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஃபீஸ் வந்து 500, ஓல்டு ஸ்டூடெண்ட்னா 400. டிஸ்கிரிப்ஷனில் எப்படி பே பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய குழு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதாவது இப்போ நம்ம நிதிக்குழு பார்க்குறோம் இல்லையா, நிதி ஆணையம் சொல்லிட்டு இப்போ கூட 16வது நிதி ஆணையம் வந்து அரவிந்த் பனகாரி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இந்த குழு தான் இப்போ மத்திய அரசு இப்போ வரி மூலமாக வசூலிக்கிறாங்க இல்லையா, அந்த பணத்தில் எவ்வளோ பர்சன்டேஜ் மாநிலங்களுக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிறது தொடர்பாக ஆய்வு செய்யக்கூடியதான் நிதிக்குழு. இந்த ஊதிய குழு அப்படிங்கிறது என்னன்னா ஊதியம், சம்பளம் கொடுக்கறது. இப்போ மத்திய அரசு ஊழியர்கள் இருக்காங்க, ஓய்வூதியதாரர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், எவ்வளோ ஓய்வூதியம் கொடுக்கணும், இது தொடர்பாக ஆய்வு செஞ்சு அதுக்கான பரிந்துரைகளை வழங்கக்கூடிய ஒரு குழு தான் ஊதிய குழு. இது வந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது. நிதி ஆணையம் அப்படிங்கிறது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். இப்போ 16வது நிதி ஆணையம் அதோட தலைவராக அரவிந்த் பனகாரியா இருக்காங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம். இப்போ அமைக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா எத்தனையாவது ஊதிய குழு அப்படின்னா 8வது ஊதிய குழு அமைச்சிருக்காங்க. அரசு ஊழியர்களுக்காக தான் இந்த ஊதிய குழு. சரி, இப்போ நம்ம நாட்டில் வந்து மத்திய அரசு பணியாளர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு எவ்வளோ ஊதியம் வழங்கணும், அவங்களுக்கு எவ்வளோ படி வழங்கணும், அதாவது அகவிலைப்படி ஒவ்வொரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு இடைவெளியில பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற மாதிரி அரசு ஊழியர்களுடைய சம்பளத்துல ஓய்வூதியதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு அவங்களுடைய ஓய்வூதியத்துல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் அகவிலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஓய்வூதியம் எவ்வளோ கொடுக்கணும், ஊதியம் எவ்வளோ கொடுக்கணும், அகவிலைப்படி எவ்வளோ கொடுக்கணும், இது தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக 8வது ஊதிய குழுவை இப்போ மத்திய அரசு அமைச்சருக்கு அதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்காங்க ரீசெண்டா. இதுக்கு முன்னாடி 7வது ஊதிய குழு அப்படிங்கிறது 2016ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இப்போ 2026ஆம் ஆண்டோட இதோட பதவிக்காலம் நிறைவடையுது. ஸோ பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுது. இதுல நம்ம பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த ஊதிய குழு அமைக்கிறதன் மூலமா பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய 49 லட்சத்துக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள், அடுத்து 65 லட்சத்துக்கும் அதிகமான ஓய்வூதியதாரர்கள் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்த இரண்டாவது கேள்வி, சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஆந்திரா. ஆந்திர மாநிலத்தின் ஸ்ரீஹரிகோட்டால தான் இந்த சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையமானது இருக்கு. ஸோ இதுதான் நம்ம நாட்டின் முதல் ராக்கெட் ஏவுதளம் அப்படிங்கிறது சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையத்துல தான் இருக்குன்னு நம்ம பார்த்திருப்போம். இரண்டாவது ராக்கெட் ஏவுதளமானது நம்ம தமிழ்நாட்டில் அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ தமிழ்நாட்டில் எங்க அமைக்கப்படுது, இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இப்போ இந்த சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையத்திலே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2 ராக்கெட் லான்ச் பேட் வந்து இருக்கு, அதாவது ராக்கெட் ஏவுதளமானது இருக்கு. இப்போ மூன்றாவது லான்ச் பேட் வந்து அமைக்க போறாங்க. அதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையம்ங்கிறது எங்க இருக்கு? ஆந்திரால ஸ்ரீஹரிகோட்டால இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இப்போ மூன்றாவது ஏவுதளமானது அமைக்கப்பட இருக்கு, லான்ச் பேட் வந்து அமைக்க போறாங்க. ஏற்கனவே 2 ராக்கெட் ஏவுதளங்கள் இருக்கு. முதல் ஏவுதளம் 1990ல தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ராக்கெட் எப்போ லான்ச் பண்ணாங்க இந்த முதல் ஏவுதளத்துல அப்படின்னா 1993ல செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் ராக்கெட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா செகண்ட் லான்ச் பேட் எங்கே அமைச்சாங்க? இதே சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையத்துல 2005ஆம் ஆண்டு செகண்ட் லான்ச் பேட் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ மூன்றாவது லான்ச் பேட் வந்து இப்போ அமைக்க போறாங்க இந்த ஆந்திரால சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையத்துல. அதுக்கு மத்திய அமைச்சரவை இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், குடியரசு தின விழா சிறப்பு விருந்தினராக எந்த நாட்டின் அதிபர் பங்கேற்க உள்ளார்? Answer Indonesia. Indonesia நாட்டுடைய அதிபர் தான் இந்த வருஷம் வந்து குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க போறாங்க. ஒவ்வொரு வருஷமே பார்த்தீங்கன்னா குடியரசு தின விழாவில் வந்து வெளிநாட்டை சேர்ந்த அதிபர் பிரதமர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக பங்கேற்பது வந்து வழக்கம். ஸோ லாஸ்ட் இயர் 2024 பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக பிரான்ஸ் நாட்டோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து இந்தோனேஷியாவுடைய அதிபர் வந்து பங்கேற்கிறாங்க. ஸோ இந்தோனேஷியாவுடைய அதிபர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுபியாந்தோ. ஸோ இந்தோனேஷியாவுடைய அதிபர் பிரபாவோ சுபியாந்தோ என்பவர் தான் இப்போ குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க போறாங்க. இந்த வருஷம் நடைபெறுவது வந்து 76வது குடியரசு தினம். குடியரசு தினம் எப்போ நமக்கு தெரியும், ஜனவரி 26ஆம் தேதி. ஸோ 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ல தான் இந்தியா வந்து குடியரசு அடைஞ்சது. ஸோ அந்த தினத்தை தான் குடியரசு தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த வருஷம் 76வது குடியரசு தினம். லாஸ்ட் இயர் 75வது குடியரசு தினத்துல பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் வந்து சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருந்தாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் தொடர்பாக கூறும் சரத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, சரத்து 126. ஸோ உச்சநீதிமன்றத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி உட்பட மொத்தமாக எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா 34 பேர் இருப்பாங்க. தலைமை நீதிபதி உட்பட அதாவது 33 நீதிபதிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிளஸ் ஒரு தலைமை நீதிபதினு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் 34 பேர் வரைக்கும் இருப்பாங்க.
இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா 32 பேர் தான் இருந்தாங்க. இப்போ 33வது நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க ஒருவர். ஸோ அதனால தான் இதை பற்றி நம்ம பார்க்கணும். யார் அப்படி நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கே வினோத் சந்திரன் தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவர் வந்து ஏற்கனவே பீகார்ல இருக்கக்கூடிய பாட்னா உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர். இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அதன்படி உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளோட பலம் எவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னா 33ஆக அதிகரிச்சிருக்கு. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் எவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்னா 34 பேர் வந்து இருக்கணும். அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளோட எண்ணிக்கை 34. மேலும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னா சஞ்சீவ் கண்ணா. ஸோ இவர் தான் வந்து இந்த கே வினோத் சந்திரன் என்பவருக்கு பதவி பிரமாணம் செய்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை யார் நியமிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் சரத்து 126 படி உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து நியமிக்கிறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியாக இவரை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொலீஜியம் தான் பரிந்துரை அளிக்கும். அந்த பரிந்துரைக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிப்பாங்க. ஸோ அதை எடுத்து குடியரசுத் தலைவர் வந்து அவரை நியமிப்பாங்க நீதிபதியாக. உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க இந்திய குடிமகனா இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இல்லையா? 5 ஆண்டுகள் வந்து உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியா உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியா இருந்திருக்கணும். இல்லைன்னா 10 ஆண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக அவங்க பணியாற்றிருக்கணும். ஸோ இந்த தகுதிகளை அவங்க அடைஞ்சா மட்டும்தான், நிறைவேற்றினா மட்டும்தான் அவங்க உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட முடியும். ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட பதவிக்காலம் எவ்வளோனா 65 வயது வரைக்கும் அவங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கலாம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, புமா இந்தியாவின் பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option C, PV Sindhu. So badminton வீராங்கனை PV சிந்து மற்றும் 2 தடவை பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் போட்டியில பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க PV சிந்து. இவங்க தான் இப்போ புமா இந்தியா அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் வியர் பிராண்டோட தூதராக, விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. பிராண்ட் அம்பாசிடரா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ புமா இந்தியாவுடைய பிராண்ட் அம்பாசிடரா யார் நியமிக்கப்பட்டிருக்கா? பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்து. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 2 தடவை வந்து ஒலிம்பிக்ல தங்க பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை வந்து ரியோ ஒலிம்பிக்ல வந்து 2016 அவங்க வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்து 2020 டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருப்பாங்க PV சிந்து. ஸோ இவங்க பேட்மிண்டன்ல ஆற்றிய முக்கிய பங்களிப்புக்காக உயரிய விருதான, விளையாட்டுத்துறையில வழங்கக்கூடிய மிக உயரிய விருதான மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது 2016 வழங்கப்பட்டிருக்கு. பத்மஸ்ரீ விருது 2015, பத்ம பூஷன் விருது 2020ஆம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. அர்ஜுனா விருது 2013ஆம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, சிஜியான் 25 செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்தியுள்ளது? ஆன்சர் சீனா. ரீசண்டா சீனா பார்த்தீங்கன்னா சிஜியான் 25 அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சேட்டலைட் எதுக்காகனா, இப்போ விண்வெளியில் பார்த்தீங்கன்னா சுற்றுவட்ட பாதத்தில் வந்து செயற்கைக்கோள்கள் இயங்கி வருது. ஸோ அங்கே வந்து எரிபொருள்களை நிரப்புறது, செயற்கைக்கோள்களோட ஆயுட்காலத்தை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறது. இப்போ ஒரு சேட்டலைட் லான்ச் பண்ணுறாங்க, ஆதித்யா L1 launch பண்ணியிருக்காங்க நம்ம நாட்டிலேருந்து. அதோட ஆயுட்காலம் 5 ஆண்டுகள்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அந்த ஆயுட்காலத்தை ஒரு 6 ஆண்டுகளாகவோ இல்லைன்னா 7 ஆண்டுகளாகவோ அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சோதனை முயற்சியாக தான், ஆயுட்காலத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது, எரிபொருள்களை நிரப்புறதுக்கான ஒரு சோதனை முயற்சியாக தான் இந்த சிஜியான் 25 அப்படிங்கிற செயற்கைக்கோளை இப்போ சீனா வந்து லான்ச் பண்ணியிருக்கு. ஸோ எந்த ராக்கெட் மூலமாக சீனா லான்ச் பண்ணியிருக்கு அப்படின்னா லாங் மார்ச் 3B அப்படிங்கிற ஒரு ராக்கெட் மூலமாக தான் சிஜியான் 25 அப்படிங்கிற சேட்டலைட்டை வந்து சீனா லான்ச் பண்ணியிருக்கு. எதுக்காக? செயற்கைக்கோள்களோட ஆயுளை வந்து அதிகப்படுத்துறது, அதோட ஆயுட்காலத்தை அதிகப்படுத்துறது, விண்வெளியில சுற்றுப்பாதையில எரிபொருள் நிரப்புவதற்கான சோதனை முயற்சியாக இந்த சிஜியான் 25 சேட்டலைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஏழாவது கேள்வி, விண்கலன் ஒருங்கிணைப்பை முன்னெடுத்த நான்காவது நாடு எது? Answer option D, India. So விண்கலன் ஒருங்கிணைப்பு அப்படின்னா ஸ்பேஸ் டாக்கிங் சொல்லுவோம். அதாவது ரெண்டு விண்கலன்களை ஒருங்கிணைக்கிறது. நம்ம இப்போ ரீசெண்டாக கூட இந்தியா வந்து ஸ்பேடெக்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்பேடெக்ஸ் விண்கலன்களை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க PSLV C60 rocket மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். டிசம்பர் 30 வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த லான்ச் பண்ண ஸ்பேடெக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்கலங்களும் ஒரே சுற்றுவட்ட பாதையில் கொஞ்சம் தொலைவில் வந்து நிலைநிறுத்திருந்தாங்க. அதை இப்போ வந்து ஒருங்கிணைச்சிட்டாங்க ஒன்னோடு ஒன்று. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா விண்கலங்களை ஒருங்கிணைக்கும் தொழில்நுட்பத்தை அடைந்த நான்காவது நாடு அப்படிங்கிற பெருமையை இந்தியா பெற்றிருக்கு. முதல் 3 நாடுகள் எதுனா சீனா, அமெரிக்கா, ரஷ்யா. ஸோ ஏற்கனவே இந்த நாட்டில் வந்து விண்கலன் ஒருங்கிணைப்பு பணியை வந்து முன்னெடுத்திருக்காங்க. நான்காவது நாடாக இதில் இந்தியா இணைஞ்சிருக்கு. கவனிங்க, ஸ்பேடெக்ஸ் விண்கலன்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றிகரமாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. இது வந்து இஸ்ரோவுடைய சாதனைகள்ல ஒன்றாக இடம்பெற்றிருக்கு. ஸோ என்னன்னா பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா விண்வெளியில இந்தியாவுக்குன்னு சொந்தமாக ஒரு விண்வெளி நிலையத்தை வந்து அமைக்க போறாங்க. இதை வந்து 2030ஆம் ஆண்டுக்குள்ள, 35ஆம் ஆண்டுக்குள்ள விண்வெளியில பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படிங்கிற பேர்ல விண்வெளி நிலையத்தை அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா எரிபொருட்களை நிரப்புறது, ரெண்டு விண்கலங்களை வந்து ஒரு விண்கலத்திலேருந்து விண்வெளி வீரர்களை இன்னொரு விண்கலத்துக்கு மாற்றுவது, இது போன்றவற்றிற்கு ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு சோதனை முயற்சியாக தான் ஸ்பேடெக்ஸ் திட்டத்தை வந்து இஸ்ரோ மேற்கொண்டிருக்காங்க. அதன்படி ரெண்டு விண்கலங்கள் ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பின்னு சொல்லிட்டு ரெண்டு விண்கலங்களை லான்ச் பண்ணியிருக்காங்க PSLV C60 rocket மூலமாக. இப்போ இந்த ரெண்டு விண்கலங்களும் ஒன்னோடு ஒன்று ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு விண்கலங்கள்னு பார்த்தீங்கன்னா தலா 220 கிலோ எடை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. தெலுங்கானால பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அமைச்சர் இந்த தேசிய மஞ்சள் வாரியத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. தெலுங்கானால எங்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா நிஜாமாபாத்தில், தெலுங்கானால நிஜாமாபாத்தில் தான் இந்த தேசிய மஞ்சள் வாரியத்தை இப்போ தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதோட தலைவராக, இந்த மஞ்சள் வாரியத்தோட தலைவராக பல்லே கங்கா ரெட்டி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. மஞ்சள்ங்கிறது பார்த்தீங்கன்னா தங்க மசாலா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அது மஞ்சள் கலர்ல இருக்கனால மஞ்சள் உற்பத்தியாக இருந்தாலும் சரி, அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாக இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா உலகிலே மிகப்பெரிய நாடாக நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது மஞ்சள் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துறது, இந்த மஞ்சள் உற்பத்தியை வந்து ஏற்றுமதியை அதிகப்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் இப்போ மஞ்சளை வந்து மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுவது, இது போன்றவற்றிற்காக தான் இந்த தேசிய மஞ்சள் வாரியம் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இது மஞ்சள் உற்பத்தியாளர்களுக்கு பெரும் உதவியா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உலகளாவிய மஞ்சள் வர்த்தகத்துல பாத்தீங்கன்னா 62% பங்களிப்பை இந்தியா தான் வழங்குது. உலக அளவுல மஞ்சள் வர்த்தகத்துல எவ்வளவு பர்சன்டேஜ்? 62% வந்து இந்தியா மட்டுமே வந்து மேற்கொள்ளுதுன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2030ஆம் ஆண்டுக்குள்ள இந்த மஞ்சள் ஏற்றுமதியை 1 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகப்படுத்துறதை நோக்கமாக கொண்டுதான் இந்த தேசிய மஞ்சள் வாரியம் இப்போ தொடங்கப்பட்டிருக்கு நிஜாமாபாத்ல. இப்போ எதுக்காக இதை பார்க்குறோம்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள்ல மஞ்சள் உற்பத்தி இரட்டிப்பாகுவதற்கான திறன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க இந்த மஞ்சள் வாரியத்தை தொடங்கி வச்சுட்டு. அடுத்து 9வது கேள்வி, மணற்கேணி செயலி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் கல்வி. ஸோ மணற்கேணி செயலி அப்படிங்கிறது பள்ளி படிக்கிறாங்களே ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு, பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ இந்த மணற்கேணியில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் உள்ள லெசன்ஸ் எல்லாமே வந்து காணொலி வடிவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த செயலி மூலமாக நம்ம படிச்சுக்கலாம். ஸோ இந்த மணற்கேணி செயலியை வந்து கற்றல் செயல்பாட்டில் வந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக அரசு வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ அதனால தான் அதை பற்றி பார்க்குறோம். ஸோ கற்றல் செயல்பாட்டில் மணற்கேணி செயலியை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது யாருக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆசிரியர் மற்றும் மாணவர்களுடைய பயன்பாட்டுக்காக தான் இந்த மணற்கேணி செயலியானது தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணியை மேற்கொள்ள எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 7 பேர் கொண்ட குழு. ஸோ முல்லை பெரியாறு அணை இருக்கு இல்லையா, அதோட பாதுகாப்பு, அந்த அணையை பராமரிக்கிறது, இது தொடர்பானவற்றை கண்காணிக்கிறதுக்காக இப்போ ஒரு குழுவை வந்து மத்திய அரசு அமைச்சிருக்காங்க. அந்த குழு 7 பேர் கொண்ட குழு. ஸோ இதோட தலைவர் பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா தேசிய அணை பாதுகாப்பு ஆணையத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அனில் ஜெயின் அவர்கள் தலைமையில தான் இந்த குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. யாருடைய தலைமையில? தேசிய அணை பாதுகாப்பு ஆணையத்துடைய தலைவரான அனில் ஜெயின் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேர் கொண்ட குழு? 7 குழு. எதுக்காக? முல்லை பெரியாறு அணையுடைய பாதுகாப்பு, அதை பராமரிக்கிறது தொடர்பாக கண்காணிக்கிறதுக்காக இந்த குழு. 11வது கேள்வி, இந்தியாவின் முதல் தனியார் செமிகண்டக்டர் ஆலை எங்கு தொடங்கப்பட உள்ளது? Answer option C Andhra. So ஆந்திரால தான் இப்போ இந்தியாவின் முதல் செமிகண்டக்டர் ஆலை, தனியார் செமிகண்டக்டர் ஆலையானது அமைக்கப்பட இருக்கு. முதல் செமிகண்டக்டர் ஆலை அப்படிங்கிறது குஜராத்ல அமைக்கிறாங்க.
தனியார் செமிகண்டக்டர் ஆலை அப்படின்னு பார்க்கும்போது அது எங்கே அமைக்கிறாங்க? ஆந்திரால அமைக்கிறாங்க. ஸோ ஆந்திரால எங்கே அப்படின்னா கர்னூல்ல தான் இந்த செமிகண்டக்டர் ஆலையை வந்து அமைக்கிறாங்க. இதுக்காக ஆந்திர மாநில அரசோட பார்த்தீங்கன்னா இண்டி சிப் செமிகண்டக்டர்ஸ் லிமிடெட் நிறுவனமும் ஜப்பான் நாட்டுடைய இட்டோவா மைக்ரோ டெக்னாலஜி லிமிடெட் நிறுவனமும் MOU, அதாவது மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவோம். ஸோ ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. யார் யார்? இந்திய சிப் செமிகண்டக்டர்ஸ் லிமிடெட் நிறுவனம் உத்தரப்பிரதேசத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. ஜப்பான் நாட்டுடைய இட்டோவா மைக்ரோ டெக்னாலஜி லிமிடெட் நிறுவனம். இது ரெண்டு நிறுவனங்களும் இணைந்து ஆந்திர மாநில அரசோட ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதன்படி ஆந்திரால கர்னூல்ல இந்தியாவின் முதல் தனியார் செமிகண்டக்டர் குறைகடத்தி ஆலையானது அமைக்கப்பட இருக்கு. அடுத்து ஆந்திராவுடைய முதலமைச்சர் யார் அப்படின்னா சந்திரபாபு நாயுடு. அடுத்து ஆளுநர் யாருன்னா அப்துல் நசீர். கேபிட்டல் எது அப்படின்னா அமராவதி. Reason news. So இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முதல் செமிகண்டக்டர் ஆலை அப்படிங்கிறது குஜராத்தில் சன்னந்த் மாவட்டத்தில் அமைக்கப்பட இருக்கு. அடுத்து இந்தியாவின் முதல் செமிகண்டக்டர் கொள்கையை வெளியிட்ட மாநிலம் எதுனா அதுவும் குஜராத் தான். குஜராத் செமிகண்டக்டர் கொள்கை 2022-27 ஆனது ரிலீஸ் பண்ணிருக்கு குஜராத் மாநில அரசு. அடுத்து ரீசனாக பார்த்துருப்போம், இந்தியாவின் முதல் தனியார் ஹெலிகாப்டர் உற்பத்தி ஆலையானது குஜராத்தில் வதோதரால அமைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா 12வது கேள்வி, மையான் சம்மான் யோஜனா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தான் இப்போ மையான் சம்மான் யோஜனா திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து மையான் சம்மான் யோஜனா திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. எதுக்காகனா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படுது, அதே மாதிரி தான் இந்த ஸ்கீம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குறதுக்காக, அதாவது தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் மாதந்தோறும் வழங்குவதற்காக 2023 செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்ட ஸ்கீம் தான் என்னது? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அதே மாதிரி இந்த ஸ்கீம் எப்படின்னா குடும்ப தலைவிகளுக்கு 5000 ரூபாய் 2 மாதங்களுக்கு வழங்க போறாங்க ஜார்க்கண்ட்ல. ஏற்கனவே இந்த ஸ்கீம் வந்து 2024 ஆகஸ்ட் மாதம் லான்ச் பண்ணி அந்த திட்டத்தின் கீழ் 1000 ரூபாயானது குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்பட்டு வந்தது பெண்களுக்கு. இப்போ அதை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 2500, ஒரு மாசத்துக்கு 2500ன்னு சொல்லிட்டு 2 மாசத்துக்கு 5000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணி வழங்குறாங்க. ஸோ அதை வந்து இப்போ ஹேமந்த் சோரன் தொடங்கி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா 18லேருந்து 50 வயதுடைய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், இப்போ அதை 2500 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் பார்த்துட்டோம். ஆளுநர் யாருன்னா சந்தோஷ் கங்வார். கேபிட்டல் எதுனா ராஞ்சி. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ நம்ம இந்திய கடற்படைக்காக பார்த்தீங்கன்னா ஏவுகணைகளை வந்து விநியோகம் செய்யறதுக்காக, ஏவுகணைகளை வந்து வாங்குறதுக்காக பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட 2960 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா GK test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது ஜனவரி 18. ஸோ இதில் ஜாயின் பண்ணால் ஃபீஸ் வந்து 500 ருபி. அடுத்து பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி வந்து மேக்ஸ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், மேக்ஸ் லைவ் கிளாஸு. அதுக்கான ஃபீஸும் 500 ருபி தான். அடுத்து February 10ஆம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் 12 மந்த்துக்கான current affairs ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து 550. 1 year Subscription February 5 start ஆகுது. Tamil Test Batch வந்து இப்போ ஜனவரி 27ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நியூ புக் ஓல்டு புக் 29ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை தவிர உங்களுக்கு மந்த்லி current affairs வேணும்னா நம்ம அதுவும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஒவ்வொரு மந்த்துக்கும் நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க ப்ரைஸ் டீட்டெயில். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய குழு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இரண்டாவது கேள்வி, சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? Answer option C Andhra. மூன்றாவது கேள்வி, குடியரசு தின விழா சிறப்பு விருந்தினராக எந்த நாட்டின் அதிபர் பங்கேற்க உள்ளார்? ஆன்சர் இந்தோனேஷியா. நான்காவது கேள்வி, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் தொடர்பாக கூறும் சரத்து எது? ஆன்சர் சரத்து 126. ஐந்தாவது கேள்வி, புமா இந்தியாவின் பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer PV சிந்து. ஆறாவது கேள்வி, சிஜியா 25 செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்தியுள்ளது? ஆன்சர் சீனா. ஏழாவது கேள்வி, விண்கலன் ஒருங்கிணைப்பை முன்னெடுத்த நான்காவது நாடு எது? Answer option D India. எட்டாவது கேள்வி, தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. ஒன்பதாவது கேள்வி, மணற்கேணி செயலி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் கல்வி. பத்தாவது கேள்வி, முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணியை மேற்கொள்ள எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 7 பேர் கொண்ட குழு. 11வது கேள்வி, இந்தியாவின் முதல் தனியார் செமிகண்டக்டர் ஆலை எங்கு தொடங்கப்பட உள்ளது? Answer option C Andhra. 12வது கேள்வி, மையான் சம்பான் யோஜனா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜார்க்கண்ட். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.